அவள் மறந்து போனாளே. அவள் என்னை விட்டு பிரிந்து செல்லும்போது கூட எனக்கு அவ்வளவாக மனசு வலிக்கவில்லை. ஆனால் வருட கணக்கில் என்னுடன் சுற்றி வந்ததுடன் என்னென்ன அவளுக்கு தேவையோ அத்தனையும் என்னுடைய செலவில் பெற்று கொண்டு அவள் இப்பொழுது சொல்கிறாள், உங்களை எனக்கு ஏனோ பிடிக்கவே இல்லை என்று. அழுத்தம் திருத்தமாகவே அந்த ஒத்த வார்த்தை தான் எனக்கு மனதில் மிகுதியான வேதனையையும் வலியையும் தினம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது? எல்லாம் காதல் படுத்தும் பாடு. அவளை நல்லவள் என நான் நினைத்து நம்பிக்கை வைத்த எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் கூட வேண்டும். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.